அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இன்றைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் இதை செஞ்சால் லாபம் அள்ளும், இதுதாங்க டாப்பிக்கு. அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்களும் லாபம் பெற முடியும். இன்றைய காலகட்டத்தில் விவசாயி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணால் மட்டும் லாபம் பெற முடியாது. விவசாயி வியாபாரியாக மாறினா மட்டும்தான் அதிக லாபம் பெற முடியும். இதுதாங்க டாப்பிக்கு. இதை அதாவது நிறைய விவசாயிகள் நம்ம சேனலில் தெரியாமையே இருக்காங்க. அதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும், அவங்களும் லாபம் பெறணுங்க. விவசாயத்தில் எல்லாருமே விவசாயினா எல்லாருமே முன்னாடி வரணுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து இது வந்து கம்பெனி இல்லை. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து அதிக லாபம் பெற்றேன், அவன் முன்னேறிட்டான், நான் பின்னேறிடுவேன், பின்னாடி வந்துடுவேன், அப்படியெல்லாம் இல்லை. விவசாயினாலே எல்லாருமே முன்னேறி தான் போனோம், நம்ம அப்படியே வாழ்க்கை அதுதான். ஏன்னா விவசாயினாலே ஒரு சுதந்திரமான இது, என்ன ஒரு சிறப்பாக குறைகள் அதுவும் திருத்திக்கிட்டால் அதிக லாபம் பெறலாம். விவசாயத்தில் லாபம் பெற ரெண்டே ரெண்டு வழிமுறை தாங்க எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்லுவேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, வெளியே வச்ச பொருளுக்கு விவசாயியை வெளியே நிர்ணயிக்கணும். அப்படி இல்லையா விவசாயி வியாபாரியாக மாறணும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயி வியாபாரியாக மாற ரொம்ப கூச்சப்படுகிறார்கள். வருத்தமே இருக்கக்கூடாது, அசிங்கமே படக்கூடாது. இப்போ நம்ம வெளியே வச்ச பொருளுக்கு வெளியே நிர்ணயிக்க நம்மளால் முடியாது. ஏன்னா அது எதிர்காலத்தில் வருமான்னு தெரில. ஆனால் இப்போ முடியாது. ஏன்னா வாங்குறவங்க தான் வெளியே நிர்ணயிக்கிறாங்களே. சந்தைங்களில் மட்டும்தான் விவசாயியே வெளியே நிர்ணயிக்கிறோம். அதுக்கு சந்தைக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஆயிரம் கத்தை கீரை பிடுங்குறேன், ஒரே நேரத்தில் எப்படி என்னால் சந்தையில் விற்க முடியும்னு கேட்குறீங்க. சரி, ஓகே, விவசாயி வியாபாரியாக மாறணும், இதுதான் மெயின் டாப்பிக்கே லாபம் பெறத்துக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான் ஆயிரம் கத்தியை நான் சந்தையில் எப்படி ஒரே நேரத்தில் விற்க முடியல. ஆயிரம் கத்தை வெளியிற நிலத்தில் இரநூறு கத்தை விளையுங்க. அஞ்சு ரகமாக பிரித்து போடுங்க. கீரையிலேயே எத்தனை ரகம் இருக்குது. வெங்காயத்தில் வெள்ளை வெங்காயம், சிகப்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுலேயும் எத்தனையோ ரகம் இருக்குது. மிளகாயில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாட்டு மிளகாய், கார் மிளகாய், கார் மிளகாவிலே பல ரகம் இருக்குது. கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா உஜாலா, முள் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய்ன்னு பல ரகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவரை, அவரையிலே நாட்டு அவரை, ஹைப்ரேட் அவரைன்னு ரெண்டு இருக்குது. முள்ளிங்கிலையும் அதே மாதிரி தான் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் முள்ளிங்கி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் தெரியும். தை தையை வச்சு தான் முள்ளிங்கியும் டிஃப்ரெண்ட் பண்ண முடியும். கேரட்டு அதுலேயும் நிறைய ரகம் இருக்குது. பீட்ரூட்டு, இந்த மாதிரி நிறைய தோட்டக்கலை பயிர் இருக்குங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் ஆயிரம் கத்தியை வச்சு விற்க முடியாது தான், அது உண்மை, ஒத்துக்கிறேன். ஆனால் நம்ம ஆயிரம் கற்று வர இடத்துல அஞ்சு ரகமாக கீரை விட்டால் இரநூறு இரநூறா விற்றுடலாம்ல. இனி ஒன்றுத்துலனாலும் ஒன்றுத்தில் லாபம் வந்துடும். இப்படி பண்ணால் தான் விவசாயத்தில் லாபம் பெற முடியும். எப்போவுமே விவசாயி போய் ஒரு சந்தையிலையோ இல்லை நேரடி கொள்முதல் பண்ணணும். அப்போ தான் அதிக லாபம் பெறும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு போகிறவங்க தான் விற்கிறாங்களே. இன்றைக்கி தக்காளி பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு விவசாயிக்கிட்ட வாங்குறாங்க. அது வியாபாரிகள் எவ்வளோ விற்கிறாங்க? நாற்பது ரூபா. எப்படி அவங்க எத்தனை போகிறதுக்கு பத்து ரூபா, அவங்க விற்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா வச்சு விற்கிறாங்க. அதை நீங்களே முப்பது ரூபான்னு வச்சாலே உங்களுக்கு பத்து ரூபா லாபம் வருது இல்லை? சொல்லுங்கள், இல்லையா? ஒரு சிறந்த ஒரு யோசனை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மட்டும்தான் விவசாயி இருப்பாங்களா சொல்லுங்கள்? ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே விவசாயியாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் கம்பெனிக்கு இல்லை பக்கத்தில் ஏதோ கூலி வேலைக்கு போவாங்க. நீங்களே பேசுங்களே, ஆ நான் கத்திரிக்காய் வைக்கிறேன், நீ மிளகா வை, நீ முள்ளங்கி நடு, நீ கீரை வை. நம்மளே ஒரு பத்து பேர் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஊரில் அதிகமான மக்கள் கூடுற இடமா பார்த்து நம்மளே ஒரு சந்தை மாதிரி வைக்கலாமே. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு ஹவர் இல்லை மூணு ஹவர் வைங்க, அதுவே நல்ல லாபம் தானே சொல்லுங்கள். இப்போ சந்தையில் போனாலும் ஆல்ரெடி வச்சுன்னு இருப்பாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா நான் வந்து தினமும் வந்து வைக்கிறேன் வாரம் வாரம், எனக்கு தான் இந்த இடம், அந்த மாதிரி நிறைய பிரச்சனை எதிர்பார்த்துருக்கோம் சந்தையிலலாம். இது நல்ல முயற்சி இல்லை. ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு நீங்களே ஒரு சந்தையாட்டம் வைங்களேன், ஒரு அதிகமான மக்கள் தொகை, ஏன் ஒரு தொழிற்சாலை இருக்குது அங்கே வைக்கலாம், இல்லையா ஏதோ ஒரு கோயில் அந்த மாதிரி திருவிழா இடத்துலலாம் நிறைய மக்கள் தொகை கூடுவாங்க, அங்கே வச்சா நல்லா லாபம் பெறலாமே. இது நல்ல யோசனையில் இருக்கா? இதுக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல செய்திகளை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.